Welcome back to Tamil D T H official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல வந்து வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ அந்த பேக்கேஜை பற்றி முழு விவரம் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பேக்கேஜில் என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, மெயினாக வந்து ஜாய் மெயினாக வந்து ஜாய் பேக்கேஜ் எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. Sun Directல குறைவான சேனல்கள் உள்ளது. அதாவது வந்து சாமானிய மக்களுக்கு இந்த பேக்கேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் வந்து ஜாய் பேக்கேஜில் ரீசார்ஜ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதில் வந்து குறைவான சேனல்கள் மட்டும் தான் வரும். ஸோ அந்த பேக்கேஜ் வந்து அடிப்படையாக வச்சு இந்த பேக்கேஜை அவங்க வந்து லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா நீங்கள் மட்டும் செலுத்தினா போதும், இந்த ரீசார்ஜை ஈஸியாக நீங்கள் வந்து உங்களுடைய பாக்ஸுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சில எலிஜிபிலிட்டிலாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எலிஜிபிலிட்டி வீடியோவோட சென்டரில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன சேனல்கள் கொடுத்துருக்காங்க, ஸோ இதை பற்றி நம்ம வந்து முழு விதமான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் அப் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம தமிழ் டிடிஎஸ் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோ
ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்சிங்கை பார்த்துடலாங்க. அன்பாக்சிங்கில் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போது நியூவாக லான்ச் ஆன பாக்ஸ் தாங்க. ஆனால் வந்து ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் பாக்ஸ், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டி பாக்ஸ் கிடையாது. இது வந்து நார்மல் எஸ்டி பாக்ஸ் தாங்க. ஸோ இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பாக்ஸில் உங்களுக்கு தமிழ் ஜாய் பேக்கேஜை உங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து புது ஆக்டிவேஷன் பாக்ஸ் தாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பேரில் ஸோ நாங்கள் ஆக்டிவேஷன் போட்டு டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இது ஒன்லி வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் வந்து பணம் செலுத்தியிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் வந்து அமௌண்ட் செலுத்திட்டு ஜிபே கூகுள் பேயில் நீங்கள் வந்து செலுத்திட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணி விட்டு உங்களோட பின்கோட் அட்ரஸ் அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸோ நாங்கள் வந்து எந்த கொரியரில் போடுறோமோ ஸோ அந்த கொரியரோட ஸ்லிப்பு டேரெக்டாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோம். நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் தாங்க உங்களுக்கு வந்து வரப்போகுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டட் ஆஃபர் தாங்க. ஸோ இந்த ரேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் அடாப்டர், ரிமோட், ஸோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வராது. ஒன்லி பாக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. வாங்க சேனல் லிஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த ஆஃபர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பது நாள் விடுபட்ட கஸ்டமர்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரீசார்ஜ் பேஸ் பண்ணி நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வெறும் மந்த்லி நூற்றி முப்பது ரூபான்றது நீங்கள் வந்து நூற்றி முப்பது இன்ட்டு பன்னெண்டுன்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி சில்லறை வரும். ஸோ அந்த அமௌண்ட்டில் நாங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எங்களுக்கு வந்து புது பாக்ஸ் நியூ ஆக்டிவேஷன் போட்டு எங்களுக்கு வந்து ஜாய் பேக்கேஜில் எங்களுக்கு வந்து விலை குறைவாக கொடுங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சேனல்களோட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Sun T V, K T V, Vijay T V, Colors Tamil, Star Sports One Tamil, Kalaignar T V, Cinema Club, Makkal T V, Vijay Super, Vijay Takkar, Sun Life, Murasu, Aditya T V, Siripoli, Sun Music, Isaiaruvi, Jaya Max, Jaya Plus, Jaya T V, Sun News, News eighteen Tamil Nadu, Discovery Tamil, Travel X P Tamil, Chutti T V, Mega T V, செய்திகள், Nick Junior, so Velicham, Thanthi T V, News seven, Puthiya Thalaimurai, Captain News. So நீங்கள் வந்து பார்த்துட்ருக்க அனைத்து விதமான சேனல்களும் நீங்கள் வந்து புதிய பாக்ஸ் வழியாக நாங்கள் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட், பவர் அடாப்டர், ஸோ எதுவுமே வராது, ஒன்லி பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு வரும். இல்லை எனக்கு வந்து முப்பது நாள் விடுபட்டுருக்கு, எனக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது, அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து செலுத்தி புதிய பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டட் ஆஃபர் தாங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நான் யூடியூப்லேருந்தே இந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிடுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது வந்து நீங்கள் வாங்கலனாலும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Tamil D T H official channel பக்கத்தை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.